வணக்கம். உங்க மனதை ஒருநிலைப்படுத்த, மனசு தடுமாறாம இருக்க என்னென்னவோ செய்தும் ஏதோ ஒரு சோகமும் மன அழுத்தமும் உங்களை சூழ்ந்துகிட்டு இருக்கா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நிச்சயம் உங்க மனதுக்கு ஏதோ ஒரு ஆறுதல், ஒரு நம்பிக்கை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட தினசரி நாட்களையே நேரத்தையே மாற்றக்கூடிய ஒன்றுதான் இந்த மனசு. இங்க பல பேருக்கு மனசோட பவர் தெரியல. மனம் ஒரு குரங்குன்னு தெரிஞ்சு வச்சிருக்க நாம மனம் ஒரு மாபெரும் சக்திங்கிறத மறந்துடுறோம். நம்ம மனசை மாத்துறத பெரிய விஷயமா எண்ணி எண்ணி கஷ்டத்திலேயே நம்மளை நாமே தான் அடக்கி வைக்கிறோம். முதல்ல உங்க கவலைகளுக்கு இந்த 3 விஷயம் காரணமா இருந்தா நிச்சயம் அதை தூக்கி எறிஞ்சிருங்க. முதல் விஷயம், பழைய விஷயங்களை முன்னால் நடந்தது உங்களை கஷ்டப்படுத்துதுன்னா அதை தூக்கி எறிஞ்சிருங்க. அது முடிந்து போனது, நம்மால மாற்ற முடியாது. அதற்கு கவலை கொள்வதென்பது முட்டாள்தனம். இரண்டாவது, இன்னொருவரை பார்த்து நம்மள அவங்களோட ஒப்பிட்டு கவலை கொள்றீங்கன்னா அதையும் உடனே நிறுத்திடுங்க. மூன்றாவது, நாம சரியா இருந்தும் நம்மளை புரிஞ்சுக்காம சில பேர் பேசுறாங்கன்னா அதற்கும் கவலை கொள்வதை நிறுத்திடுங்க. முடிந்ததற்கும் இனி நடக்க போவதற்கும் ஒப்பிட்டு பார்த்து சோர்ந்து போவதும் மூன்றுமே நம் நேரத்தை தான் வீணடிக்குமே தவிர இதனால நமக்கு ஒரு தீர்வுமே இருக்காது. மனசு வலிக்கும் போது ஒரு முறை, ஒரே ஒரு முறை அழுதிடுங்கள். மனம் விட்டு நெருங்கிய ஒருவரிடம் கொட்டி விடுங்கள். அதன் பிறகு ஒரே விஷயத்திற்கு மீண்டும் மீண்டும் அழுவதை, கவலை அடைவதை மாற்றி பாருங்கள். வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பெரிய விஷயம், நம்மால் மாற்ற முடிந்த ஒன்றுக்கு நாம் கவலைப்பட்டால் பொருள் உண்டு. நம்மால் மாற்ற முடியாத விஷயத்திற்கு கவலைப்படுவது நம்மை நாமே அழித்துக் கொள்வதற்கு சமம். உங்களை நம்புங்கள், பிடித்ததை செய்யுங்கள். முடிந்தவரை உங்களை ஒரு வேலையிலோ ஒரு செயலிலோ ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். சின்ன விஷயங்களை அனுபவியுங்கள். முடிந்தவரை உதவுங்கள். உங்களை காயப்படுத்தும் கவலைப்படுத்தும் நபரையோ விஷயத்தையோ அறவே ஒதுக்கி வையுங்கள். காலத்திற்கு பேசும் சக்தி இல்லை, ஆனால் காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும். தொலைந்த உங்களை நீங்களே மீட்டெடுங்கள். தொடர்ந்து மகிழ்ச்சியை மட்டுமே மனதில் விதையிடுங்கள். உங்கள் மனதின் மாபெரும் சக்தியை நீங்களே கண்டு ஆச்சரியப்படும் அளவு உங்கள் நாட்கள் மாறும். மேலும் பல வீடியோக்களுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.